Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, life coach and tarot reader. இன்றைக்கி நம்ம வந்து சிங்கிளாக இருக்கிறவங்களுக்கான ப்ரிடிக்ஷன். லைஃப் பார்ட்னர் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் லைஃப் பார்ட்னர் எப்போ வருவாங்க, அவங்க என்ன ஒரு தனித்துவமாக இருப்பாங்க, என்ன மாதிரி ஜாப், என்ன மாதிரி லொக்கேஷன், என்ன மாதிரி ஒரு இடத்துல உங்களோட சந்திப்பு இருக்கும். சில பேர் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, சிங்கிளாக இருக்கிறவங்களுக்காக ப்ரிடிக்ஷன் பாருங்கள் மேடம், போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதனால இன்றைக்கி நான் வந்து சிங்கிளாக இருக்கிறவங்களுக்கான ப்ரிடிக்ஷன், அதாவது இது சிங்கிளானா நீங்கள் வந்து பிரேக்கில் இருக்கலாம், இல்லைன்னா வந்து இப்போ தான் வந்து வரன் பார்க்கலாம், வரன் பார்க்குற நமக்கு வர்றவங்க எப்படி இருப்பாங்க, நம்ம வந்து என்ன மாதிரி குணாதிசயம் அவங்களுக்கு இருக்கும், என்ன மாதிரி ஜாபில் இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு இது இருக்கலாம் எதிர்பார்ப்பு, எந்த மாதிரி இடத்துல நீங்கள் மீட் பண்ணலாம், இது மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்கு உள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கேள்விகளுக்கு இன்றைக்கி ப்ரெடிக்ஷனில் ஆன்சர் பார்க்கலாம். இது கலெக்டிவில் தரேன், ஓகேவா? இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி சாமுவேல் ஏஞ்சலுக்கு thank பண்ணுங்கள், அவரோட கைடன்ஸில் எடுக்க போகிறேன், ஓகேவா? கமெண்ட்டில் அவரோட நம்பர் 444555 இந்த நம்பருக்கு thank பண்ணிட்டு வாங்க. அப்புறம் வந்து இந்த ப்ரிடிக்ஷன், இப்போ வந்து மேரேஜ் ஆகி சிங்கிளாக இருக்கீங்க, இல்லை லவ் லைஃப்பில் வந்து பிரேக் ஆகிட்டு சிங்கிளாக இருக்கீங்க, இல்லைனா இப்போ தான் நான் வந்து இப்போ தான் நான் என் லைஃப்பில் ஒருத்தர் வராங்க அப்படின்ற மாதிரி வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் யாருக்கு எல்லாருமே அந்த சிங்கிள் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது கலெக்டிவில் தர. உங்களுக்கு ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரில் புக் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேவா? அதுக்கு வந்து உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த் அனுப்புங்க. உங்களுக்கு ரிக்வஸ்ட்டு, உங்களோட இந்த மாதிரி லைஃப் பார்ட்னர் எப்படி எனக்கு வந்து இருப்பாங்க, எப்படி வந்து அமைவாங்க, அதுதான் பர்டிகுலராக நீங்கள் இந்த விஷயந்தான் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கான ரிக்வஸ்ட் அனுப்புங்க. பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, ப்ரைவேட் ரீடிங், ஓகே? சரி செல்லங்களே, இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, யோசனை இருக்குது. ஒரு சில செல்லங்கள் வந்து கலெக்டிவ்ல வருது கைஸ், இது யோசனையில் இருக்கீங்க. கல்யாணம் எப்போ நடக்கும், என்னோட மேரேஜ் திருமணம் எப்போ நடக்கும்னு கேள்வி. ஏன்னா திருமணம் நடக்கணும்னா ஏற்கனவே ஒரு பாஸ்ட் லைஃப் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பாஸ்ட் லைஃப்பை நினச்சி நீங்கள் முடிவெடுக்க தெரியாமல் கஷ்டப்படுறீங்க. அந்த பாஸ்ட் லைஃப் போகிறதா இல்லை நியூ லைஃப்க்கு இனிமேல் நான் ஒரு புது வாழ்க்கையை அமைச்சிக்கிறதா, அப்படி அமைச்சிக்கணுன்னா அவங்க எப்போ வருவாங்க, இதுதானே உங்கள் கேள்வி. ஆமாவா இல்லையா? கரெக்ட். மோஸ்ட் ஆஃப் இந்த ரீடிங் பார்க்குறவங்க இதுதான் அவங்களோட தாட். என்னோட கல்யாணத்தை பற்றி நினைக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் வேணும், ஆனால் பாஸ்ட் லைஃப் ரொம்ப ஸ்ட்ரக். ஒரு சிலர் வந்து மேரேஜ் ஆகிட்டு பிரேக்கில் இருக்கலாம், ஒரு சிலர் லவ்வர்ஸாக கூட என்ன சொல்கிறதுனா லவ் லைஃப்பில் பிரேக்கில் இருக்கலாம், ஓகேவா? நான் ப்ரிடிக்ஷன் வரும்போதே எனக்கு இன்ட்யூஷன் வந்தது அப்படியே, அதனால தான் நான் அப்படி சொல்லி சொல்லி எடுத்தேன், ஓகேவா?
நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு நியூ பிகினிங்ஸ் இருக்குது கைஸ். கரெக்டாக முடிவெடுக்கணும். முடிவெடுக்கிறதுல ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து ஜெயிக்கணும், நம்ம வந்து லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் சக்ஸஸ் வந்து எப்போ ரீச் பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு சொல்கிறேன், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் எப்போ வந்து ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக டிசைட் பண்ணுறீங்களோ அன்னைக்கு அந்த தருணம் தான் உங்களோட சக்ஸஸை நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான நாள். அதுதான் முக்கியமான தருணம். அங்கேயே உங்களுக்கு வந்து உங்களோட சக்ஸஸை நீங்கள் ரீச் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். முடிவெடுக்கவே அங்கே திராணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டூயலாக இருந்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் சக்ஸஸை வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது, காணல் நீர் மாதிரியே போயிடும். ஓகேவா? எந்த ஒரு இடத்துல நீங்கள் வந்து கரெக்டான டிசிஷன் மேக்கிங் பண்ணுறீங்களோ அங்கேயே அப்போவே உங்களோட வெற்றி நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இதுதான் கான்செப்ட். சரி, இப்போ வந்து புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் சில செல்லங்களுக்கு. என் திருமணம் எப்போ நடக்கும், எனக்கு எப்படிப்பட்டவங்க வருவாங்க? ஃபஸ்ட்டு வந்து திருமணம் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் லேக் ஆகிட்டு நிற்கிறீங்க. டிசிஷன் மேக்கிங் பற்றி சொல்லிட்டேன், கரெக்டான டிசிஷன் எடுங்க. நியூ லைஃப் கண்டிப்பாக இருக்குது. ஓகேவா? உங்கள் பார்ட்னர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு சில பேருக்கு ஒரு கேள்விகள் இருக்கலாம். உங்கள் பார்ட்னர் வந்து ஒரு சொசைட்டியில் ஒரு பெரிய லெவலில் இருப்பாங்க. ஸோ ஏன்னா அவரை சுற்றி எப்போவுமே ஒரு நல்ல ஒரு தனித்துவமான அவரை வந்து அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமாக இருக்கும். அப்படியே ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தால் கூட அதிகமாக இருக்கும். ரொம்ப பேஷனேட்டாக இருப்பாங்க. நல்ல ஒரு அதாவது சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருப்பாங்க. லீடர்ஷிப் குவாலிட்டியில் ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேவா? உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏஜ் குரூப் ஒரு சிலருக்கு வந்து உங்களோட சின்னவங்க அமையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களோட ஒரு 5 இயர்ஸ், ஓகேவா? 5 இயர்ஸ் அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ், 5 to 10 6 8 அந்த மாதிரி கூட தெரியுது. ஆனால் உங்களோட எங்கேஜில் சில பேருக்கு, இது ஒரு சிலருக்கு, சில பேர் வந்து ஃபீமேல் எனர்ஜி கொஞ்சம் நல்ல சொசைட்டியில் ஒரு நல்ல செட்டில் இதில் இருப்பீங்க. எப்படின்னா ஒரு நல்ல பேஷனேட்டான ஒரு ஜாப் பார்த்துட்டு இருக்கிறது, உங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு மரியாதை மிக்க ஒரு ஃபேமிலியில் உங்களுக்குன்னு ஒரு போஸ்டிங் தனித்துவமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஜாப்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களோட இப்போ நீங்கள் கடந்து வந்த பாதையை நினைக்கும் போது உங்களோட ஏஜ்லாம் வந்து நியர்பை 40 கிட்டே இருக்கும். ஓகேவா? இது ஒரு சிலருக்கு, இது கலெக்டிவில் வருது. எனக்கு அந்த வருதுனால சொல்கிறேன், இன்ட்யூஷனில் வருது, ரீடிங் வழியாக தெரியுது, அதனால் எனக்கு சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு சில செல்லங்கள் பிலோ 20, 25 இருந்தீங்கன்னா உங்களுக்கு நியூ பிகினிங்ஸ் கன்ஃபார்ம். ஓகேவா? நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், கரெக்டான முடிவு எடுங்க. அதே மாதிரி அந்த இவ்வளோ நாள் காலம் கடத்திட்டீங்க, மேரேஜ் இது வந்து ஆல்ரெடி ஒரு சில பேர் பிரேக்கில் இருக்கலாம்.
எஸ், ஒரு சிலர் வந்து விடோவாக இருக்கீங்க. ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட் லைஃப்பை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த லைஃப் வந்து நீங்கள் ப்ராப்பராக சில பேர் வந்து மூவ் ஆன் பண்ணியிருப்பீங்க. டிவோர்ஸ் பண்ணிவிட்டு டிவோர்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. ஓகேவா? எஸ், கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பேஷனேட்டான வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, நல்ல செல்வ செழிப்பு எல்லாமே இருக்கும். ஆனால் லைஃப் மட்டும் ட்ராஜடியில் இருக்குது. ஓகேவா? ஸோ உங்கள் நபர் வந்து அவரோட இப்போ எப்படி இருக்கார், இப்போ கரண்ட்டில் அவரோட சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லிடுறேன். கரண்ட்டில் உங்கள் நபர் வந்து அவர் ஃபேமிலிக்காக நிறையா வந்து எஃபெக்ட் போடுவார். ஃபேமிலியை வந்து அப்படியே கட்டி காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலிக்காக நிறைய அவருக்காக எதையும் செஞ்சுக்க மாட்டாங்க. இனிமேல் தான் நீங்கள் வந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கலான்னு கூட இருக்கலாம் மேபி. அவங்க எஃபெக்ட் போடுறது எல்லாமே அவங்க ஃபேமிலிக்காக தான் கைஸ். ஒரு நல்ல ஃபேமிலி ஓரியன்டாக அந்த ஃபேமிலியை நல்லா கொண்டு போகணும், நல்லா லீட் பண்ணணும், நல்லா பார்த்துக்கணும், அந்த மாதிரி அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடிய பர்சன் தான் உங்களுக்கு லைஃப் பார்ட்னராக வருவாங்க. இதை நீங்கள் ஃபீமேல் பார்க்குறீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஃபீமேல் பார்க்குறீங்கன்னா உங்களோட மெயில் எனர்ஜி இந்த மாதிரி குவாலிட்டிஸில் வருவாங்க. ஒரு சிலர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போ வந்து சில பேர் வந்து பேஷனேட்டான ஒரு வேலையை ஒரு ஜாப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வருவாங்க. அது கொஞ்சம் அந்த விஷயத்துக்காக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்குது அவங்களுக்கு இப்போதைக்கு கரண்ட்டில். உங்களுக்கு மூணு எனர்ஜி பவர் கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு நடுவில் என்ன நடந்திருக்கு, தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸ்னால உங்களுக்கு வந்து உங்களோட லவ் லைஃப் பிரேக் ஆகிருக்கும். இல்லைன்னா திருமண வாழ்க்கை இந்த டெவில் எனர்ஜினால பிரேக் ஆகிருக்கு. எஸ், உங்கள் ஃபேமிலியில் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி காமிக்குது.
குருச்சரணம். ஃப்ரெண்ட்ஸ், செப்டம்பர் 21ஆம் தேதி அமாவாசை தினம். அன்னைக்கு வந்து சிறப்பு பிரார்த்தனைகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணணும், உங்களோட aura chakra blockages, karma cleansing, black magic அந்த அதோட அந்த இதில் இருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டே உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான டே. இன்றைக்கி வந்து பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி பிளாக்கேஜஸ் கட்டுகள் உடையும். ஓகேவா? ஸோ ஹீலிங் ட்ரீட்மெண்ட், யாருக்காவது ஹில்னஸ் இருக்குது, உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அன்றைக்கி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அன்றைக்கி வந்து தீட்சை வகுப்புகள் இருக்குது, லைஃப் கோச்சிங் கிளாஸ் அவைலபிள் தீட்சை அன்றைக்கி இருக்குது. ஓகேவா? முன்பதிவு செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சிறப்பு செய்தி என்னென்னா, அதாவது இது நியூ மூன் டே சொல்லுவாங்க இல்லையா, அமாவாசை தினத்தை. இதுக்கப்புறமா வந்து மூன்றாம் பிறை வரும். அந்த டேவும் சிறப்பாக இருக்கும். அன்றைக்கி ஃபுல் நியூ மூன் டேயில் பண்ணிக்க முடியாதவங்க மூன்றாம் பிறை அன்றைக்கும் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த 2 நாள் உங்களுக்கு அவைலபிள், 21, 23 இந்த 2 தினங்கள். ஓகேவா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டேட்டில் வந்து நீங்கள் ஒரு தான தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல அபரிவிதமான பலனை கொடுக்கும். நியூ மூன் டே அன்னைக்கும் உங்களுக்கு வந்து ப்ரேயர், ஸ்பெஷல் ப்ரேயர் இருக்குது. நம்மளோட ட்ரஸ்ட் மூலமாக நிறைய பேருக்கு நம்ம வந்து ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். ஃபுட் டொனேஷன், அவங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்க்காக, இந்த ஆதரவற்ற அந்த குழந்தைகள், அந்த முதியவர் பெற்றோருக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த டொனேஷன் வந்து அவங்களுக்கு அன்றைக்கி கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லை, உங்களுக்காக உங்கள் ஃபேமிலிக்காகவும் அன்றைக்கி ப்ரேயர் நடத்தப்படும். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஃபுட் டொனேஷனுக்கு நீங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இதுக்கும் நீங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் அந்த ஃபுட் டொனேஷன் டீட்டெயில் அனுப்பி நீங்கள் வந்து அந்த ப்ரேயரில் கலந்துக்கோங்க. ஓகேவா? God bless you. குரு சரணம்.
உங்ககிட்ட இருந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஓகேவா? அந்த எனர்ஜி வந்து ஒரு ஃபீமேல் எனர்ஜியாக இருக்கும். உங்களோட ஏஜ்லாம் கொஞ்சம் சின்னவங்களாக இருப்பாங்க. மேபி அவங்க விடோவாக, அவங்க சிங்கிளாக இருக்காங்க. அவங்க இந்த டெவில் எனர்ஜியை உங்களோட அந்த ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. எஸ், இப்போ நீங்கள் வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்துருக்கீங்க. இது வந்து இப்போது இந்த நியூ பார்ட்னருக்காக மட்டும் கிடையாது, உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் அதனால் ஸ்ட்ரக் ஆகுது கைஸ். ஓகேவா? நிறைய விஷயங்கள், காரிய தடை எல்லாமே நடக்குது. சில பேருக்கு வந்து கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் அப்படியே ஒரு கிளாஷ். இப்போ அதில் பிரேக்கில் தான் இருக்கீங்க. எனக்கு இது வேணவே வேணாம், நான் வெளியில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் வெளில வந்து இன்னொரு லைஃப் நீங்கள் பார்த்தாலும் ஒரு சிலருக்கு நியூ ப்ரொபோசல் வர்ற மாதிரி இருக்குது, நியூ லைஃப் அமைகிற மாதிரி இருக்குது. அந்த நல்ல லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது லேகிங் இருக்குது, அதில் ஸ்ட்ரகிள் இருக்குன்றாங்க. நான் இங்கே பாருங்கள், நான் அதில் இப்போ நீங்கள் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பீங்க, கிட்ஸ் இருக்கலாம், ஒரு சிலருக்கு 2 கிட்ஸ் இருக்கலாம், ஒரு சிலருக்கு சிங்கிள் கிட்டு. நீங்கள் கொடுத்த பாசம் அன்பு எதுவுமே வரல, நான் எதுக்கு இன்னும் அந்த லைஃபோடு இருக்கணும், மல்லு கட்டணும். உங்களுக்கு ப்ரொபோசல் ஏதோ வருது, இது டிவைனால் அலைன் பண்ணது தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. பட் உங்ககிட்ட இவ்வளோ லேகிங், இவ்வளோ இதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களோட எனர்ஜி அவங்க வர்றவங்களை பிளாக் பண்ணும். அதனால் கொஞ்சம் கிளியராக கவனமாக இருந்துக்கோங்க. பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணுறதுக்கு அமாவாசை தினம், இந்த பௌர்ணமி தினம்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த மாதிரி கட்டுகள் உடைக்கப்படும். ஓகேவா? உங்களோட ஆரா சக்கரா பிளாக் இருந்ததுன்னா அதையும் கிளியர் பண்ணலாம். எத்தனையோ அற்புதங்கள் நடக்குது. நிறைய பேர் வந்து சாட்சியம் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க எக்ஸ்பீரியன்ஸை பாருங்கள். மெசேஜ் கரெக்டாக அந்த சைன் காமிக்கிறாங்க. அந்த கட்டுக்கள் உடையும். உங்களோட லைஃப்க்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. ஓகேவா? உங்களை வந்து பவர் பண்ணுங்க. குருவோட ஆசீர்வாதம் உங்கள் தலைமையில இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவிட்டியெல்லாம் எதுவும் ஒன்றும் செய்யாது. நீங்கள் வந்து டிவைன் பவரில் நிற்பீங்க. ஒரு டிவைன், அதாவது ஒளியாற்றலை எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் வந்து கவர் பண்ண முடியாது. இப்போ ஒரு பெரிய இருட்டு அறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறவங்களுக்கு அடடா இவ்வளோ பெரிய இருட்டாக இருக்குது, இந்த இருட்டு தான் ஃபுல்லாகவே உலகம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த இருட்டு அறையில் ஏதோ ஒரு சின்ன ஒரு 5 mm ஒரு ஒளி தீபம் சின்னதாக ஒரு மெழுகுவர்த்தி ஒரு கேண்டில் ஏற்றி வைங்களேன், அவ்வளோ பெரிய அந்த அறையும் வந்து அந்த சின்ன ஒரு ஒளி மாற்றிடும். அது மாதிரி தான் டிவைன் பவர் உங்களோட இருக்கும் பொழுது உங்களை இந்த மாதிரி நெகட்டிவான பீப்புள்ஸ் கிட்ட இருந்தும் நெகட்டிவான சுச்சுவேஷனில் இருந்தும் நீங்கள் வெளில வர முடியும். அதுக்கு தான் அந்த பவர்ஃபுல்லான டேலாம் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணி பலனடைங்க. உங்களுக்கு யாராவது குருமார்கள் தெரியுறாங்க, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் இருந்தாலும் நீங்கள் போய் பண்ணிக்கோங்க. ஆனால் எந்த மாஸ்டர்ஸுக்கும் நான் அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. நிறைய மாஸ்டர்ஸ் சரியாக வந்து ஃபாலோ அந்த வர ஸ்டூடெண்ட்டை அந்த ஹீலிங் எடுக்கும் போது சரியாக கவனிக்க மாட்றாங்க. நிறைய பேர் ஸ்ட்ரகிளில் மாட்டிக்கிறாங்க. சில ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ், அதாவது ரேக்கி ஹீலர்ஸ் மாட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு நான் வந்து லைஃப் கோச்சிங் கிளாஸ் கற்றுக் கொடுத்து நிறைய விஷயங்கள் அவங்கள அந்த ப்ரொடெக்ஷன் கொடுத்து அவங்களுக்கு வந்து நான் ஃபாலோஅப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அப்போ சாதாரண மக்களோட நிலைமை எப்படின்னு பார்த்துக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன், 10 நிமிஷம் வீடியோ பார்த்தெல்லாம் இதை பண்ணிக்கோங்க, அதை பண்ணிக்கோங்க, அந்த சக்கரம் நீங்களே ஆக்டிவேட் பண்ணி அதெல்லாம் பண்ணிக்கிட்டு நாளைக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள் ஆச்சுன்னா அவங்க உங்களுக்கு பதில் சொல்கிறாங்களா? நான் ஏன் இவ்வளோ இந்த எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் இருந்த நிலைமையை விட இப்போ நான் அண்டரில் போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா? நத்திங். நீங்கள் பல லட்சம் இதுவே வந்து சில ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட பல லட்சங்கள் கொடுத்துட்டு நீங்கள் மாஸ்டர்ஷிப்பு நீங்கள் என்ன வேணால் கிராண்ட் மாஸ்டர் பண்ணுங்கள், மாஸ்டர் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள், உங்களுக்கு நடக்கலைன்னா உங்கள் பிரச்சனையை காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, டைமும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணல, உங்கள் மேலேயே அப்படியே ரிவீட் பண்ணி விட்ருவாங்க. எங்கள் வேலை முடிஞ்சிருச்சு, நாங்கள் பணம் வாங்கினோம், தீட்சை கொடுத்தோம், மந்திரம் கொடுத்தோம், அவ்வளோதான். ஃபாலோ பண்ணுறது பண்ணாது உன் வேலை, அவ்வளோதான். ஒரு எனர்ஜி வந்ததுக்கப்புறம் அந்த எனர்ஜி வந்து சரியாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் அது உங்களுக்கு அந்த சித்தி ஆகும். நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி ஃபேக்கான மாஸ்டர்ஸ் பின்னாடி போயிட்டு கஷ்டப்படுறாங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதனால் நான் யாருக்கும் இன்சூரன்ஸ்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி லேகிங்கில் நம்ம பிள்ளைங்க வந்து மாட்டக்கூடாதுன்னு தான் நான் அவேர்னஸ் கொடுக்குறேன். என்கிட்ட சின்ன நீங்கள் மாஸ்டர் கூட இல்லை, நீங்கள் லைஃப் கோச்சிங் கிளாஸ் மட்டும் பண்ணுங்கள், உங்கள் லைஃபு எப்படி மாறுது பாருங்கள். இந்த மாதிரி பிளாக்கேஜஸ், உங்களோட கர்ம வினைகள், நெகட்டிவிட்டி பண்ணுற பீப்புள்ஸ் கிட்ட இருந்து நீங்கள் பாதுகாப்பாக எப்படி இருக்கலாம், அவங்க போயிடுவாங்க, அவங்கள எப்படி ஓவர் கம் பண்ணுறது, அவங்க உங்கள் லைஃப்லேயே வரமாட்டாங்க. அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. ஆனால் என்கிட்ட சரண்டர் பண்ணணும். டிவைன் அதுதான். கடவுள் வந்து எல்லாருக்கும் எதிர்க்க வந்து நின்று எல்லாத்தையும் வித்தையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. குரு மூலமாக தான் அந்த வித்தையை சொல்லி கொடுப்பாங்க. ஸ்ரீராமச்சந்திரருக்கே வந்து குரு தான் வந்து அந்த வித்தைகளை சொல்லி சித்தி பண்ணி அதை செய்ய வச்சார். அவர் வந்து ஸ்ரீராமர் தானே, கடவுள் தானே, அவதாரம் தானே. அப்படியே வந்து அரியணை ஏறி பரிபாலம் பண்ணியிருக்கலாம், இல்லை ஆட்சி பண்ணியிருக்கலாம்ல.
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பலனடைங்கள். Mrs Hema alias Sumathi Arumugam, spiritual master, tarot astrologer, Reiki healer and life coach.
Hello friends, this is Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம டாபிக் பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுகின்ற பிரச்சனைகள், லவர்ஸ்குள்ளே ஏற்படுகின்ற தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸ், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. அதாவது இது வந்து எதனால் ஏற்படுது, இந்த ப்ராப்ளம் வந்து எப்படி ஷார்ட் அவுட் பண்ணிக்கலாம் நீங்கள், ஓகேவா? இதுக்கு வந்து ஃப்ளவர் தெரப்பி அண்ட் ரேக்கி ஹீலிங்கில் என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு மாற்றங்கள், உங்கள் லைஃபையே வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய நல்ல ஒரு மாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, உங்களோட லவ் பாண்டிங்கை நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் கொண்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் சரி செய்து தரப்படும். விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, உங்கள் டீட்டெயிலை வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, உங்களுக்கான தீர்வு நிச்சயம் கிடைக்கும். God bless you. குருச்சரணம்.
Spiritual master, tarot astrologer, Reiki healer and life coach.
விஸ்வாமித்திரர் தான் வந்து அவரோட குருவாக வந்து இருந்தார்னு நினைக்கிறேன். எஸ், அவ்வளோ பெரிய ஆள்கிட்ட வந்து அவங்களோட அந்த இது எனர்ஜியெல்லாம் வாங்குறது எவ்வளோ பெரிய புண்ணியம், எவ்வளோ பெரிய பாக்கியம். அப்படி நினச்சாங்க தெய்வமாக இருக்கிறவங்களே. உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் நான் எவ்வளோ, ஏன்னா இந்த மாதிரி விஷயம் இதெல்லாம் வந்து கடவுளோட அந்த பிரார்த்தனை, ஏதோ ஒரு புண்ணிய கர்மா பண்ணியிருப்பீங்க, தான் ஏதோ ஒரு தான தர்மம் புண்ணியம் பண்ணுறீங்க அப்படின்னா தான் இந்த நல்ல விஷயங்கள் காதில் வந்து விழும். எனியோ இந்த ரீடிங் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேருக்கு வந்து உங்களோட லைஃப் பார்ட்னரை நீங்கள் ஒர்க் பண்ணுறக்கூடிய இடத்துல மீட் பண்ணுவீங்க. ஒன்று ஏதாவது உங்களோட அலுவலகத்தில் உங்களோட இது நடக்கும். ஒரு 3 மாதத்துக்குள்ளே இந்த ரீடிங் பார்க்குறது 3 மாதம் ஒரு சிலருக்கு 6 மந்த்து, ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து இந்த லைஃப் பார்ட்னர் அமைவாங்க. ஆனால் உங்களுக்கு லாஸ்ட் லைஃப் வந்து பிரேக் ஆனதே ஒரு டெவில் பவர்னால. அதனால் நெக்ஸ்ட் லைஃப் வரதை பற்றி நீங்களும் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் டிப்ரெஷனில் இருக்கீங்க, ஹெல்த்தை கவனிங்க. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் ஜாப்லேயும் பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி அடிக்குது அந்த டெவில் எனர்ஜி, ஓகேவா? அதனால் ப்ராப்பராக உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் ஹீலிங் இதெல்லாம் சொல்லியிருக்கேன் நான், டிப் அந்த முக்கியமான இதெல்லாம் சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க, ஓகேவா? சில பேருக்கு வந்து நீங்கள் ஒரு கோவிலில் மீட் பண்ணுறது உங்களோட நபரை, பார்ட்னரை, ஓகேவா? பிஸ்னஸ் நிமித்தமாக பேசும்போது ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க, ஒரு ஏதோ ஒரு அந்த மாதிரி ஒரு பெரிய செக்டர்ஸ் ஏதோ ஒரு விஷயம் அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் இருக்க இடத்துல தான் உங்களோட அந்த சந்திப்பு இருக்கும், ஓகேவா? சில பேர் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, ஓகே. இன்னும் ஃபர்தர் டீட்டெயில் வேணும், தனியாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த் அனுப்புங்க. உங்கள் லைஃப் பார்ட்னரை நீங்கள் எப்போ மீட் பண்ண போகிறீங்க, எப்படி இருப்பாங்க, இன்னும் அவங்கள பற்றி இன்னும் டெப்த்தான விவரங்கள் வேணும்னாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, காட் bless you. குருச்சரணம்.